Cethar Hospitals, enhancing life by redefining healthcare, Tiruchirappalli.
அனைவருக்கும் வணக்கம். நான் doctor Amzath Khan, M D general medicine, Cethar மருத்துவமனையில் கன்சல்டன்ட் ஃபிசிஷியன் அண்ட் டயபெட்டாலஜிஸ்ட்டாக வேலை பார்த்துட்டு இருக்கேன். இன்றைக்கி நான் பேச போகிற டாபிக் என்னென்னா paraquat poisoning. Paraquat poisoning பார்த்தீங்கன்னா யூஸ்வலாக கிராமப்புறங்களில் தான் வந்து ரொம்ப அது காமனு. விவசாயம் பண்ணுறவங்க அது மாதிரி உள்ள பேஷண்ட்ஸ் தான் நிறையா அதை வந்து சாப்பிட்றாங்க. பேசிக்காக அதை யூஸ் பண்ணுறாங்கன்னா வயல்வெளியில் உள்ள புல்லுங்களை வந்து அழிக்கிறதுக்காண்டி அந்த மருந்தை வந்து அவங்க யூஸ் பண்ணுவாங்க. இப்போ அந்த poison என்ன பண்ணுன்னா பேசிக்காக வந்து இப்போ நிறைய பேர் அதோட விளை பக்க விளைவுகள் தெரியாமல் அதை வந்து எடுத்துக்கிறாங்க. அது உட்கொள்ளும் போது யூஸ்வலாக பார்த்தீங்கன்னா டென் எம்எல்க்கு மேலே பார்த்தீங்கன்னா பாய்சனோட எஃபெக்ட் வந்து டாக்ஸிக் லெவல் ரொம்ப அதிகமாக இருக்கும். ஸோ டென் எம்எல்க்கு மேலே சாப்பிடும்போது என்ன ஆகும்னா பேஷண்ட் வந்து இமீடியட்டாக வந்து ஹாஸ்பிட்டலுக்கு எவ்வளோ சீக்கிரமாக வர முடியுமோ வர்றது வந்து ஓரளவுக்கு பெட்டர். பட் இருந்தாலும் அதோட poison எஃபெக்ட் பார்த்தீங்கன்னா பேசிக்காக பார்த்தீங்கன்னா அது உணவு குழாயில் உள்ள எல்லா ஈசோஃபேகஸ்ன்னு சொல்லுவோம், அது குடல், ஸ்டொமக், இது மாதிரி எல்லா உறுப்பையும் அது வந்து ரொம்ப பாதிப்பு ஏற்படுத்தும். அது மட்டும் இல்லாமல் அதோட மேஜர் எஃபெக்ட் பார்த்தீங்கன்னா கல்லீரலில் ரொம்ப தாக்கம் ஏற்படும். மஞ்சள் காமாலைகள் வர்றதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் கிட்னியையும் ரொம்ப பாதிக்கும், சிறுநீரகத்தையும் பாதிக்கும். அது இல்லாமல் கணையம் மற்றும் நுரையீரல் லங்ஸையும் ரொம்ப பாதிப்பு ஏற்படுத்தும். ஸோ இது என்ன பண்ணுறோன்னா இது வந்து நிறைய இடத்துல வந்து இதோட மெஷர்ஸ் வந்து எடுத்து தடுக்கணுங்கிற ஒரு மோட்டிவ்ல தான் கவர்மெண்ட் ஸ்டெப்ஸ்லாம் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. பட் இருந்தாலும் இதோட யூஸ் வந்து ரொம்ப அதிகமாக தான் இருக்குது நாளடைவில். ஸோ நம்ம என்ன பண்ணணும், இப்போ அதை சாப்பிட்றாங்க உங்கள் தெரிஞ்சவங்க இது மாதிரி இருந்தாங்கன்னா இமீடியட்டாக நம்ம மருத்துவமனைக்கு அவங்கள கூட்டிகிட்டு வந்து அட்மிட் பண்ணுறது ரொம்ப நல்லது. இந்த poison என்ன பண்ணுன்னா மேஜராக வந்து கல்லீரலை வந்து ரொம்ப பாதிக்கும். மஞ்சக்காமலை ஏற்படும். மஞ்சக்காமலை ஏற்படும் போது பார்த்தீங்கன்னா உங்கள் ரத்தத்தில் உள்ள அளவில் வந்து மஞ்சக்காமலையோட லெவல்ஸ் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். லிவருக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா லங்ஸ், that means நுரையீரலை பாதிக்கிற விஷயங்கள் இதில் அதிக அதிகமாக இருக்குது. யூஸ்வலாக இந்த poison என்ன பண்ணுன்னா அந்த லங்ஸில் உள்ள அந்த ஆல்வேலுங்கிற தசையை போய் அதை வந்து டேமேஜ் பண்ணுது. ஸோ பார்த்தீங்கன்னா இந்த பேஷண்ட்ஸ்க்கு பார்த்தீங்கன்னா ரெஸ்பிரேட்டரி ஃபெயிலியர்னு சொல்லுவோம். அதாவது நம்ம சுவாசிக்கிற ஆக்சிஜன் லெவலோட பிரச்சனைகள் வந்து நிறைய ஏற்படும். அதுலேயே ரெண்டு வகையாக இருக்குது, type one respiratory failure and type two respiratory failure. So இதில் பார்த்தீங்கன்னா டைப் டூ ரெஸ்பிரேட்டரி ஃபெயிலியர் ரெண்டாவது வகையான ரெஸ்பிரேட்டரி ஃபெயிலியர் இதில் ரொம்ப காமன். அதாவது ஆக்சிஜன் வந்து குறைபாடும் இருக்கும், கார்பன் டை ஆக்சைடோட லெவலும் வந்து அதிகமாக இருக்கும். ஸோ யூஸ்வலாக இதோட கெமிக்கல் வந்து என்ன பார்த்தீங்கன்னா மேஜராக வந்து அந்த நுரையீரலை போய் பாதிக்கும். ஸோ நுரையீரலை மட்டும் பாதிக்கும்னு நம்ம சொல்ல முடியாது. முன்னாடியே சொன்ன மாதிரி அது கல்லீரல், தட் லிவரை, கிட்னியை, நுரையீரல், ஹார்ட்டு, ஈவன் கடைசியாக பார்த்தீங்கன்னா பேஷண்ட் இறக்கிறதுக்கு முன்னாடி மூளையை போய் தாக்குறனால தான் அதோட எஃபெக்ட் வந்து நம்ம வந்து பேஷண்ட் வந்து கோமாக்கு போகிறாங்க. நம்ம ஊரில் பார்த்தீங்கன்னா நிறையா பாய்சன்ஸ் இருக்கும். உதாரணத்துக்கு நம்ம சாப்பிட்ற எலி பேஸ்ட்டு, எலி மருந்து, பால்டாயில் உள்ள poison, இது மாதிரி நிறைய poisons இருக்குது. பட் ஆனால் இந்த பேராக்வேட்டுங் அந்த களைக்கொல்லிங்கிற poison வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப வீரியம். அது வந்து ரொம்ப டேஞ்சரான ஒரு விஷயம். எந்த ஒரு நபரும் அந்த பாய்சனை வந்து கண்டிப்பாக எடுத்துக்க கூடாது. இது என்னோட கனிவான வேண்டுகோள். ரெக்கவர் ஆகி வர்றது வந்து ரொம்ப ரொம்ப கம்மி, less than ten percentage. So patient ரொம்ப ரெஸ்பிரேட்டரி ஃபெயிலியர் போயிடுவாங்க. அதனால பேஷண்ட் வந்து அவங்களோட சுவாசங்கள் வந்து எடுக்கிறது ரொம்ப கஷ்டம். அதனால பேஷண்ட் வந்து வெண்டிலேட்டரில் போகிற சுச்சுவேஷன் கூட ஏற்படும். மேஜராக என்னன்னு பார்த்தீங்கன்னா, இது நிறைய பேருக்கு வந்து கிராமத்தில் எடுத்துக்கிறாங்கன்னா அதோட விழிப்புணர்வு வந்து தெரிய மாட்டேங்குது. இந்த poison வந்து யூஸ்வலாக வந்து சிட்டிஸு டவுன்ஸில் வந்து இது வந்து ரொம்ப காமன் கிடையாது. பட் வந்து ரூரல் ஏரியாஸில் வந்து இது ரொம்ப காமன். கண்டிப்பாக வந்து இதை வந்து அவாய்ட் பண்ணும். ஸோ நெக்ஸ்ட் நான் சொல்ல போகிறது வந்து மேனேஜ்மெண்ட் பார்ட். ஸோ பேஷண்ட் வராங்க ஹாஸ்பிட்டலுக்கு, இந்த poison சாப்பிட்டு வராங்கன்னா நாங்கள் யூஸ்வலாக என்ன பண்ணுவோம்னா, ஃபஸ்ட்டு பேஷண்ட்டை இமீடியட்டாக நாங்கள் ஐசியூவில் அட்மிட் பண்ணி பேஷண்ட்டுக்கு வந்து நம்ம குளுக்கோஸு இமீடியட்டாக பேஷண்ட்டை வந்து எந்த ஆகாரமும் நம்ம கொடுக்க மாட்டோம். குடலை ரொம்ப நம்ம வந்து சுத்தப்படுத்தணும். That means stomach wash பண்ணிடுவோம். ஸ்டொமக் வாஷ் பண்ணி பேஷண்ட்டை வந்து ஆகாரம் கொடுக்காம அவங்கள ஒரு ரெண்டு மூணு நாள் வந்து ட்ரீட்மெண்ட் பண்ணுவோம். அது மட்டும் இல்லாமல் பேஷண்ட்டுக்கு வந்து இன்ஃபெக்ஷன் ரிஸ்க் வந்து இந்த பாய்சனில் வந்து ரொம்ப அதிகம். ஸோ அந்த இன்ஃபெக்ஷனை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு நாங்கள் வந்து நரம்பு மூலியமாக ஆன்டிபயோட்டிக்ஸ் கொடுப்போம். அது மட்டும் இல்லாமல் நம்ம லிவருக்கு புண்ணாகிறதுக்குள்ள லிவர் ட்ரக்ஸையும் நாங்கள் வந்து தடுக்கிறதுக்கு அந்த மருந்துகள்லாம் கொடுப்போம். அப்புறம் ஒன்றுன்னு ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா, யூஸ்வலாக அந்த poison சாப்பிடும்போது நுரையீரலை மட்டும் தாக்காது, மேஜராக குடலும் ரொம்ப புண்ணாகி குடலும் ரொம்ப வந்து ரொம்ப சுருங்கி அது ஒரு தன்மையை வந்து அது இழக்க ஆரம்பிக்கும். ஸோ குடலுக்குள்ள ட்ரீட்மெண்ட்டும் நாங்கள் வந்து அந்த பேஷண்ட்டுக்கு ஸ்டார்ட் பண்ணுவோம். நெக்ஸ்ட் ஸ்டெப் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து சப்சிக்வெண்ட்டாக ஒவ்வொரு நாளும் இந்த ட்ரீட்மெண்ட்டை நாங்கள் வந்து அதிகப்படுத்திக்கிட்டே இருப்போம். ஸோ அதிகப்படுத்தினதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, சப்போஸ் பேஷண்ட் வந்து பிடிஐஎன்ஆர்லாம் ரொம்ப அதிகமாகுதுன்னா நாங்கள் என்ன பண்ணுவோம்னா, இமீடியட்டாக ஹீமோபர்ஃபியூஷனுங்கிற ஒரு மெத்தடை நாங்கள் உடனே ஸ்டார்ட் பண்ணிடுவோம். அந்த மொதல் நாள்லேருந்தே அந்த வந்து ஹீமோபர்ஃபியூஷன், அதாவது அது ஒரு டயாலிசிஸ் மாதிரி ஒரு மெத்தடு, அது ரத்தத்தில் உள்ள அந்த poison டாக்ஸின்ஸை வந்து ரிமூவ் பண்ணும். ஈவன் நம்ம வந்து பேஷண்ட் வந்து கிட்னி செயல்பாடுகளும் வந்து பாதிக்கப்படும். கிட்னியோட செயல்பாடுகளும் பாதிக்கப்படும் போது அது நாங்கள் வந்து டயாலிசிஸ், ஹீமோ டயாலிசிஸும் பண்ணுவோம். So hemo perfusion and hemodialysis. So இது ரெண்டுமே வந்து ஒரு மேஜர் ட்ரீட்மெண்ட் இந்த பேஷண்ட்டுக்கு கண்டிப்பாக தேவைப்படுற மாதிரி இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நாங்கள் அதை நாங்கள் ஸ்டார்ட் பண்ணிடுவோம். இதோட விஷயங்கள் வந்து எல்லா மக்களுக்கு கண்டிப்பாக கொண்டு போய் சேர்க்கணுங்கிறதுக்காண்டி தான் இந்த நான் வீடியோ இதை பற்றி பேசுகிறேன். ஸோ கண்டிப்பாக எந்த ஒரு நபரும் இந்த பாய்சனை வந்து சாப்பிடக்கூடாது. அதே மாதிரி எல்லாருக்கும் இதை பற்றி உள்ள விழிப்புணர்வு கண்டிப்பாக எல்லாருக்கும் நான் வந்து கொண்டு போய் சேர்ப்பேன்னு நினைக்கிறேன். ஸோ கண்டிப்பாக இதை யாரும் செய்யக்கூடாதுன்னு நான் எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். Thank you very much.
பொதுநலன் கருதி வெளியிடுவோர் சிதார் மருத்துவமனை, கல்லீரல் மற்றும் சிறுநீரக மாற்று அறுவை சிகிச்சை மையம், திருச்சிராப்பள்ளி.